ராசி அடிப்படையில் வீட்டிற்கு எந்த உயிரினம் வந்தால் நன்மை? ஒன்று மேஷம் மேஷ ராசி. அதிகார கிரகம் செவ்வாய். நல்ல பலன் தரும் உயிரினம் நாய், துணிவு, பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு. சிறு பறவை குருவி, வீட்டில் சந்தோஷம். இரண்டு ரிஷபம் ரிஷப ராசி. அதிகார கிரகம் சுக்கிரன். நல்ல பலன் தரும் உயிரினம் பூனை, செல்வ வளர்ச்சி. வெள்ளைப்புறா, தம்பதியருக்கு நலம். மூன்று மிதுனம் மிதுன ராசி. அதிகார கிரகம் புதன். நல்ல பலன் தரும் உயிரினம் பட்டாம்பூச்சி, புதிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டம். காக்கம், செய்திகள், உயர்வு. நான்கு கடகம் கடகராசி. அதிகார கிரகம் சந்திரன். நல்ல பலன் தரும் உயிரினம் கருப்பு எறும்பு, குடும்ப வளர்ச்சி. தண்ணீர் சிறு பறவை, மன அமைதி. ஐந்து சிம்மம் சிம்மராசி. அதிகார கிரகம் சூரியன். நல்ல பலன் தரும் உயிரினம் நாய், மரியாதை, உயர்வு. கழுகு அல்லது பருந்து அருகில் தோன்றுதல், வெற்றி மற்றும் அதிகாரம். ஆறு கன்னி கன்னிராசி. அதிகார கிரகம் புதன். நல்ல பலன் தரும் உயிரினம் பட்டாம்பூச்சி, நல்ல செய்தி. சிறு மஞ்சள் பறவை, ஆரோக்கியம். ஏழு துலாம் துலாம் ராசி. அதிகார கிரகம் சுக்கிரன். நல்ல பலன் தரும் உயிரினம் பூனை, சமநிலை, தம்பதி நலம். வெள்ளைப்புறா, சமாதானம். எட்டு விருச்சிகம் விருச்சிக ராசி. அதிகார கிரகம் செவ்வாய் மற்றும் கேது. நல்ல பலன் தரும் உயிரினம் பாம்பு, நாகம் அருகில் காணப்படுதல், தீய சக்திகள் நீங்குதல். காக்கம், ஆன்சிஸ்ட்ரல் பிளெஸிங். ஒன்பது தனுசு தனுசு ராசி. அதிகார கிரகம் குரு. நல்ல பலன் தரும் உயிரினம் குருவி, குருவின் ஆசிர்வாதம். பட்டாம்பூச்சி, கல்வி மற்றும் வெற்றி. பத்து மகரம் மகர ராசி. அதிகார கிரகம் சனி. நல்ல பலன் தரும் உயிரினம் கருப்பு நாய், சனிதோஷ நிவர்த்தி. கருப்பு காகம், தடைகள் அகலும். பதினொன்று கும்பம் கும்பராசி. அதிகார கிரகம் சனி. நல்ல பலன் தரும் உயிரினம் சிலந்தி, பணவரவு, நம்பிக்கை. நாய், தொழில் வாய்ப்பு. பனிரெண்டு மீனம் மீனராசி. அதிகார கிரகம் குரு. நல்ல பலன் தரும் உயிரினம் தண்ணீர் பறவை, மன அமைதி. பூனை, செல்வ வளர்ச்சி.